ஒரு கார்பெண்டராக ஒருத்தர் வேலை செய்கிறாரு அப்படிங்கும்போது அதுலேருந்து வரக்கூடிய தூசி எவ்வளோ சுவாசிச்சு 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 அது மூலமாக கூட சில நேரத்தில் காசநோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதே பீடி சிகரெட் குடிச்சிட்டே இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக காசநோய் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. ஏன்னா நிறைய பேர் பீடி சிகரெட் குடிச்சு கூட அவங்களுக்கு காசநோய் வராது. காரணம் என்ன அப்படின்னா அவங்க அந்தளவுக்கு ஃபுட்டு நல்லா எடுத்துக்குவாங்க. அப்படி எடுத்துக்கும் போது அவங்களுக்கு வராமல் இருக்கும். நீர் தேக்கம் மாதிரி வந்துடும், அதாவது ஃப்ளூயிட் கலெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஃப்ளூயிட் கலெக்ஷன் வந்து வரும். ஃப்ளூயிட் கலெக்ஷன் வர்றதுக்கு கிட்னி, லிவரில் இன்ஃபெக்ஷன் இருந்தால் தான் வரணுமா? ஹார்ட்டில் ஈவன் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை இருந்தால் கூட அதற்காகவும் நுரையீரலில் வந்து ஃப்ளூயிட் கலெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சரி, ஹார்ட்டு, லிவரு, கிட்னியை தாண்டி எங்கேயாவது போகும்போது நீங்கள் விழுந்துடுறீங்க, நுரையீரலே டைரெக்டாக வந்து ஏதோ ஒரு அடிபட்டுருது, அந்த அடிபட்டதை கண்டுக்காம விடும்போது கூட சில அந்த காரணம்லாம் என்னன்னு பார்க்கணும், அதை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். ஆராய்ச்சி பண்ணி பார்த்து அதற்கு தகுந்த மாதிரி தீர்வு கொடுத்தால் மட்டும்தான் அந்த தீர்வு மருத்துவத்திலையும் இதுவும் ஒரு சிறந்த மருத்துவமாக செயல்படுது. அப்போ Homeopathy மருத்துவம் சிறந்த மருத்துவம் சொன்னால் மற்ற மருத்துவம்லாம் மோசமான மருத்துவமா? எப்பயுமே அப்படி சொல்லக்கூடாது. ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மருத்துவமும் ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்காக தான் இறைவனர்களால் மனிதன் கண்டுபிடிச்சது. அப்படி இருக்கும்போது எந்த இந்த மருத்துவம் சிறந்தது அந்த மருத்துவம் மோசமானதுன்னு சொல்றது என்னை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத ஒரு வார்த்தை. சரி, நம்ம இந்த இதுக்குள்ளே போவோம். அப்போ நுரையீரல் பிரச்சனை அப்படிங்கிறது உடனே சரியாக மாட்டேங்குதுங்களே, நீங்கள் இப்படி சொல்கிறீங்களேன்னா உண்மையிலேயே வந்து குறைஞ்சது அந்த காலத்தில் மண்டலம் கொடுக்கும்போது சொல்லுவாங்களே ஒரு மண்டலம் சொல்லி, ஒரு மண்டலங்கிறது நாற்பத்தெட்டு நாள். அப்படி ஒரு நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டால் மட்டும்தான் உடம்புல ஒரு மாற்றம் வந்து ஏற்பட தொடங்கும். அப்போ ஏன் ஆறு மாதம் சொல்கிறாங்கன்னா, நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சதுன்னா அடுத்து மூணு மாதம் சொல்லுவாங்க, தொண்ணூறு நாள் இருக்கக்கூடியது தான் அந்த ஏஜ் ஏஜ் அதாவது வயசுங்கிறது. அப்போது இள வயசாக இருந்ததுன்னா கொஞ்சம் சீக்கிரமாக ரிக்கவர் ஆகிடும். இதே வந்து முதுமை அடைந்த வயசாக இருந்தால் அந்த நேரத்தில் வந்து ஏகப்பட்ட செல்கள் வந்து செத்து போயிருக்கும். நம்ம உடம்புக்குள்ளே நிறைய செல்கள் வந்து இறந்தே போயிருக்கும். அந்த செல்கள் திரும்ப வராது. ஒரு ஐம்பது வயசுக்கு மேலேயே வந்து மூளையில் வந்து நிறையா செல்கள் வந்து இறந்துருமாமா. அப்படி இறந்த செல்கள் வந்து திரும்ப வந்து உயிர்ப்பிக்காது. அதனால தான் Yoga கற்றுக்கும் போது என் நண்பன் டாக்டர் ராஜேஷ் என்ன சொல்லுவாருன்னா, நீ குறைஞ்சது ஒரு ஐம்பது வயசுக்குள்ளேயாவது இறைவனை தரிசனம் பண்ணுறதுக்கான வேலையை நீ செஞ்சிடணும். அதுவும் நாற்பது வயசுக்குள்ளே பண்ணுறது இன்னுமே சிறப்பு. அப்போ தான் வந்து நிறைய விஷயத்தை உன்னால் உணர முடியும். அதுக்கு மேலேனா செல்கள்லாம் இறந்ததுக்கப்புறம் என்ன பண்ண முடியாது, திரும்ப வேணால் எடுத்தெல்லாம் கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இல்லை. இறைவனாக பார்த்து கொடுத்தாதான் உண்டுன்னு சொல்லுவார். இப்படி ஆன்மீகத்தில் நிறைய இடத்துல வந்து உங்களுக்கு அந்த, ஏன்னா அவர் ஒரு ப்ரொஃபஸர், அதனால் வந்து நிறைய விஷயம் தெரியும், பேத்தாலஜி ப்ரொஃபஸரு. அதனால் உடம்புல நோய் இதெல்லாம் எப்படி உருவாகுது, என்ன மாதிரி உருவாகுது, எப்படி டைனமிக்காக உருவாகுதுங்கிறதுலாம் என் நண்பனுக்கு நல்லா தெரியும். ஒரு கிருமி எப்படி உருவாகும், அந்த கிருமிக்கு என்ன உணவு கொடுத்தா அந்த கிருமி வந்து வாழும், எந்த உணவு கொடுத்தா அந்த கிருமி வந்து இல்லாமல் போய் ஒரு மனுஷன் ஆரோக்கியமாக மாறுவான் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப தெளிவான ஒரு ப்ரொஃபஸர் அவர். சரிங்களா, அவர் ஒரு மருத்துவரும் கூட. அதனால் நம்ம மூளைக்குள்ளே வந்து இருக்கக்கூடிய செல்கள் வந்து என்ன ஆயிரும், கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் வந்து செயல்படாமல் போயிடும். அதனால தான் வயதானவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு மெமரி லாஸ் வந்து வந்துடும். நிறைய பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூளைக்குள்ளே வந்து ஹெமரேஜ்லாம் வர ஆரம்பிக்கும். இப்படிலாம் வர்றதுக்கு காரணம் என்ன, நம்மளுடைய உடம்புல ரெக்கவர் ஆகாமல் போகிறதுக்கான சுற்றி பார்த்தா பல்ஸ் எங்கேயுமே துடிக்காது, எல்லாம் துடிப்பு நின்ற உடனே ஆட்டோமேட்டிக்காக ஆமாப்பா உயிர் வந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்போது மூச்சு நின்று போச்சுன்னா பேச்சு நின்று போச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்மளுடைய மூச்சு நின்று போச்சுன்னா பேச்சு நின்று போயிடும். அதுக்கு முக்கியமான காரணம் நுரையீரல் தான். அப்போ அந்த நுரையீரலுக்கு தேவையானது முக்கியமாக என்ன தேவை அப்படின்னா உணவுங்கிறது தேவை. எவ்வளோக்கு எவ்வளோ நல்ல ஆரோக்கியமான உணவை நீங்கள் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் நுரையீரல் நல்லா இருக்கும். அப்போ ஆரோக்கியமான உணவு கொடுத்து எப்படிப்பா நுரையீரல் நல்லா இருக்கும்? அது எல்லாருமே சொல்றதுதானே, ஆரோக்கியமாக சாப்பிட்டா உடம்பே நல்லா இருக்கும். ஏன்னா ஆரோக்கியமாக நுரையீரல் நல்லா இருக்குங்க. ஆரோக்கியமான உணவை கொடுக்கும்போது உங்கள் உடல் கழிவுகள் அதிகமாக தேங்காமல் வெளியேற தொடங்கும். அப்படி வெளியேறும்போது உடலில் சத்தானது மட்டும் இருக்கும். கழிவுகள் வெளியேறிட்டாலே நுரையீரல் வந்து ரொம்ப சூப்பராக இயங்க ஆரம்பிச்சிடும். கழிவுகள் தேங்கிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நுரையீரலில் கழிவுகள் தேங்க ஆரம்பிக்கும். எதனாலனா கழிவுகள் தேங்கும் போது அந்த காற்று அப்படிங்கிறது கீழே கெட்ட காற்றா உற்பத்தியாகி வாயுவாக நிற்கும். அபான வாயுன்னு சொல்ல முடியாது, காற்று பிரிதல் அந்த மாதிரி அந்த மாதிரி வாயுவாக நிற்கும். அந்த வாயு தன்மை உங்களுக்கு நுரையீரலில் வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபெக்ஷனை, சளி, கோர்வையை அதெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். அடிவயிறு சூடாக இருக்குது, அடிக்கடி மலச்சிக்கல் வருது, அந்த மாதிரி இருக்கவங்களாம் கேட்டு பாருங்க. நிச்சயமாக அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஆமாங்க எனக்கு சளி இருக்குதுங்க, ஆஸ்துமா இருக்குதுங்க, வீசிங் இருக்குதுங்க, சரிங்களா, சைனஸ் இருக்குதுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த சைனஸுக்கு உங்கள்கிட்ட போய் கேட்டிங்கன்னா, ஆமாங்க எனக்கு வந்து கொஞ்சம் மலச்சிக்கல் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஸ்துமா வீசிங்க, ஆமாம் மலச்சிக்கல் இருக்குது அப்படிம்பாங்க. ஸோ உங்களுடைய மலக்குடலுக்கும் நுரையீரலுக்கும் அவ்வளோ தூரத்துக்கு ஒரு தொடர்பு இருக்குது. அதே மாதிரி மலக்குடல் அப்படிங்கிறது இருக்குது இல்லையா, அதில் வந்து கட் அப்படிம்பாங்க. கட்டுனா உங்களுடைய தகுதி. அப்போ அந்த கட் ஃபீலிங் அப்படிங்கும்போது உங்கள் உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியே போயிடுச்சுன்னா உங்களுக்குள்ள பயங்கரமான சக்தி வந்து வந்துடும். குடலுக்குள்ளே இருக்கக்கூடிய பல நுண்ணுயிர்கள் வந்து உங்களை சக்தியுள்ள மனிதராக எதுக்கு எடுத்தாலும் பயப்படுவாங்க, சரியான ஒன்று சாப்பிட மாட்டாங்க, சரியாக யூரின் போக மாட்டாங்க, இதெல்லாம் பண்ண மாட்டாங்க, சரியாக தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க. அப்போல்லாம் குடிக்காமல் இருக்கிறப்போ அவங்களுக்கு என்ன ஆகும், உடம்புல நோய் தன்மை வந்து அப்படியே இருந்து அவங்கள போட்டு இம்சப்படுத்தும். அவங்களுக்கு எது மேலேயுமே ஒரு பிடிப்பு இருக்காது. அவங்க பேசும்போது எடுத்து தெரிஞ்சு பேசுவாங்க, நீ சொல்ல நான் கேட்கணும் அவசியம் இல்லை, என் வாழ்க்கையை நான் பார்த்துக்க தெரியும், நீங்கள் என்ன பண்ணுங்க உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பார்த்துக்குங்க அப்படிலாம் பேசுவாங்க. அப்போ அவங்கள பார்த்து நம்ம கோவப்படுறதுல அர்த்தமே கிடையாது. அப்படி இந்த மாதிரி என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன், உன் வாழ்க்கையை நீ பார்த்துட்டு போயிட்டே இரு, ஏன்னா எனக்கு இல்லைன்னா நீ தேவையே இல்லை, நீ சொல்லி தான் நான் கேட்கணும், எனக்கு என்ன அவசியம் இருக்குது, நீ சொல்ல நல்லதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது. அதாவது நீங்கள் நல்லது சொல்லும் போது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் கெட்டது சொல்லும் போது பண்ணுறது வேற. நீங்கள் நல்லது சொல்லும் போது யாராவது அப்படி சொன்னாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்குள்ள கழிவுகளோட தேக்கம் அப்படிங்கிறது இருக்குன்னு அர்த்தம். அப்போ அந்த கழிவு தேக்கம் போகிற வரைக்கும் அவங்கள நீங்கள் என்னதான் ஃபோர்ஸ் பண்ணாலும் மாற்ற முடியாது. அப்போ யாரெல்லாம் வந்து உங்களை அவமானப்படுத்துகிறாங்களோ, காயப்படுத்துகிறாங்களோ, தான் அவமானப்பட்டாலும் பரவாயில்ல தன்னை மாற்றிக்க மாட்டேன்னு சொல்கிறாங்களோ, அவங்கெல்லாம் நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்குள்ள கழிவு தேக்கம் இருந்தே தீரும். அந்த கழிவு தேக்கம் வெளிப்பாடாக அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு நோய் இருக்கும். நுரையீரல் நோயோ அல்லது கல்லீரல் நோயோ அல்லது கிட்னி சம்மந்தப்பட்ட நோயோ இல்லை இதய சம்மந்தப்பட்ட நோயோ, இப்படி முக்கியமான உறுப்பு சம்மந்தப்பட்ட நோய் இல்லைன்னு வச்சுக்கங்களேன், மண்ணீரல் சம்மந்தப்பட்ட நோய், இப்படி ஏதாவது ஒன்று அவங்க உடம்புக்குள்ள நிச்சயமா இருக்கும். அப்போது இது சம்மந்தப்பட்டதுக்கான வெளிப்பாடு தான் அவங்க குணத்துல வந்து வெளியே வந்து வரும். அப்போது என்ன பண்ணணும் நீங்க? மனதையும் அவருடைய நோய் குணத்தையும், ஒரு மனிதனுடைய நோய் குணத்தையும் அந்த மனிதனோட குணத்தையும் ரெண்டையும் சேர்த்து வைத்து ஆராய்ந்து அதுக்கு தகுந்த மாதிரி மருந்து, அதுக்கு தகுந்த மாதிரி உணவு கொடுக்கும்போது தான் அங்கே வந்து தீர்வுங்கிறது கிடைக்கும். அப்போ அப்படி வரும்போது நுரையீரலில் பிரச்சனை இருந்ததுன்னா இது ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணி பண்ணுமா இல்லையா? நான் நல்லா தியானம் பண்ணுறேன், அப்புறம் எனக்கு நுரையீரலில் பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு யாராவது சொன்னாங்க அப்படின்னா, அவங்க வாழக்கூடிய சூழ்நிலையில் அந்த நுரையீரலுக்கு இன்ஃபெக்ஷன் ஏற்படுத்துகிற மாதிரி என்ன இருக்குது, ஏதோ விஷயம் நடந்துட்டு இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ அவங்க என்ன பண்ணணும், இந்த விஷயத்தை சரி பண்ணுறதுக்கான வேலையை அவங்க செய்ய தொடங்கணும். செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக என்ன ஆயிரும், நுரையீரல் பிரச்சனை சரியாயிரும். அப்புறம் இந்த லங்கு மார்க்கு ஏர்போர்ட்டில் போகும்போது தழும்பு, அப்போ அது போகுமான்னு கேட்டால் சிலது போகும், சிலது போகாது. அதே மாதிரி தான் டிபி நோயாளி ரொம்ப வருஷமாக டிபி இருந்து ஒருத்தர் வந்து போனாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நுரையீரலை பார்த்தோம்னா அவங்க சரியானதுக்கப்புறம் கூட அந்த மார்க் மாதிரி தெரியும். அப்போ எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு சொல்லுவாங்க. இப்படி நுரையீரலில் லங்கு மார்க் வர்றதுக்கு பல காரணம் இருக்கும். அப்போ அந்த காரணத்தை எடுத்து நம்ம என்ன பண்ணணும், சரி பண்ணணும். ஒரு மீனவர் இருப்பார், அவர் கடலுக்குள்ளே போய் போய் நீ நீச்சல் அடித்து நீச்சல் அடித்து முத்து சிப்பி இதெல்லாம் எடுத்துட்டு வருவார். அப்படி எடுத்து வரக்கூடிய ஒருத்தருக்கு வந்து சளி இருக்குது. அந்த சளினால வந்து பார்த்தீங்கன்னா போய் பார்த்தா எக்ஸ்ரே பண்ணி பார்த்தோம்னா அங்கே மார்க் தெரியும். அப்போ அந்த சளி வந்து எனக்கு அதிகமாக பிடிக்காதுங்க, எப்பயாவது தான் வரும், அதுக்கப்புறம் வந்து சரியாயிரும் அப்படின்னு மாதிரி மீனவர் சொல்லுவார். ஆனால் அந்த மார்க் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிறதுனால அனுமதிக்க மாட்டுறாங்க. அப்படிங்கும்போது அதுக்கு மருந்து சாப்பிட்றப்போ உணவு சாப்பிட்றப்போ சில நேரத்தில் என்ன ஆயிரும், க்யூர் ஆயிரும். ஒருத்தர் ரொம்ப வருஷமாக தம் அடிக்கிறாங்க பயங்கரமாக, அப்படி அடிச்சுட்டு இருக்கும்போது அந்த தம் அடிக்கிறதுனால உள்ள மார்க் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கும். அப்போ அவங்க தம்மெல்லாம் நிறுத்திட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, உணவு மருந்து மாதிரி சாப்பிடும்போது சில பேருக்கு என்ன ஆயிரும், அந்த மார்க்கே இல்லாமல் போயிடும். அப்படி ஒருத்தருக்கு சரியாயிருக்குது, உணவு சொல்லி உணவு மட்டும் சாப்பிட்டுட்டு அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவர் மறுபடியும் வெளிநாட்டுக்கு போய் வேலையும் செய்கிறாரு. சரிங்களா? ஆனால் எல்லாருக்குமே டக்குன்னு சரியாயிரணும் உத்தரவாதம் கொடுக்க முடியாதுங்கிறத அழுத்தி சொல்கிறேன். இப்போ நுரையீரல் பிரச்சனை வந்ததுன்னா அதுக்கான மெனக்கடை யார் பண்ணணும், யார் ஒருவருக்கு நுரையீரல் பிரச்சனை இருக்குதோ அவர் தான் செய்யணும். சரிங்களா? எந்த நோய் தன்மையை தீர்க்கிறதா இருந்தாலும் நோயுற்றோருடைய பங்களிப்பும் இருந்தால் மட்டுமே வெற்றி அடையும். ஒரு மருத்துவர், ஒரு வைத்தியர், ஒரு ஹீலரு, சரிங்க, ஒரு தெரபிஸ்ட்டு, இவங்கெல்லாம் எவ்வளோ மெனக்கெட்டாலும் அந்த நோயுற்றோருடைய தன்மை ஒத்துழைப்பு இருந்தால் மட்டும்தான் முழுமையான தீர்வு கிடைக்கும். அதை மறந்துடாதீங்க, இதை மறந்துடவே மறந்துடாதீங்க. நான் முழுமையாக ஒத்துழைப்பு கொடுத்து ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஃபாலோ பண்ணேங்க, ஆனால் எதுவுமே சரியாக மாட்டேங்குது அப்படின்னா நீங்கள் வந்து பின்பற்றின விஷயத்துல ஏதோ ஒரு தவறு இருக்குன்னு அர்த்தம். அந்த தவறு என்னன்னு பார்த்து சரி பண்ணி நீங்கள் எடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா உங்கள் உடல்நிலை சரியாயிடும். ஒன்று, நீங்கள் பின்பற்றின விஷயத்துல தவறு இருக்கும், இல்லை நீங்கள் பின்பற்றிட்டு இருக்கும்போது சரியான விஷயத்தை பின்பற்றி இருந்தால் கூட மறுபடியும் ஏதோ தவறு வந்து செஞ்சுக்கிட்டே அதை வந்து பண்ணியிருக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்போ என்ன ஆகாது, பேலன்ஸ் ஆகாமல் டப்புன்னு மறுபடியும் திரும்ப திரும்ப பிரச்சனை வர மாதிரியே இருக்கும். அதனால தான் எல்லாத்துலேயும் வைத்தியம் பார்த்துட்டேன் எனக்கு சரியாகலை, எல்லாத்துலேயும் வைத்தியம் பார்த்துட்டேன் சரியாகலை அப்படின்னு எத்தனையோ பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால் அப்படியே இருந்து போன்னு விட்டுட்டேங்க அப்படின்னு சொல்கிறவங்களையும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சரிங்களா? காரணம் இதுதான், யார் யார் எப்போ இந்த உலகத்தை விட்டு போகணுங்கிறத ஏற்கனவே வந்து இறைவன் தீர்மானிச்சிட்டான். சரிங்களா? அவர் தீர்மானிச்சது போக நீங்கள் இப்போ வந்து செயல்படுறீங்க இல்லையா? அப்போ செயல்படும் போது உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செயல்பட்டு பார்க்க வேண்டியதுதான். கிடைக்கிறது கிடைக்காது அப்புறம். அப்போ நுரையீரலுக்கு முக்கியமாக தேவை சரியான என்ன தேவை? நல்ல உணவு. என்ன சொன்னால் நல்ல உணவு. நான் நிறைய சாப்பிட்றேங்க, நிறைய வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டாக சாப்பிட்றேன், அப்புறம் என்னங்க நல்ல உணவு அப்படிங்கிறத முதல் நோட் பண்ணிக்கணும். அப்போ எதெல்லாம் நல்ல உணவாக இருக்குதோ உங்களுக்கு தெரிஞ்சால் அதை ஃபாலோ பண்ணணும். இல்லைன்னா உங்கள் உடல் சூழ்நிலையை சொல்லி அதுக்கான டயட்டை உங்கள் மருத்துவர்கிட்ட கேட்டு நீங்கள் அதை பின்பற்றுறது நல்லது. இப்போ எங்ககிட்ட வந்தீங்கன்னா Homeopathy மருந்து மற்றும் நேச்சுரோபதி மூலமாக அதுக்கப்புறம் வந்து உணவு கட்டுப்பாடு, உணவு என்னென்ன சாப்பிடணும்னு சொல்லி நாங்கள் வழி நடத்தி அனுப்பிச்சி விடுவோம். சரிங்களா? அப்போ அதை பின்பற்றி வர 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 உங்களுக்கு என்ன ஆகும், கொஞ்சம் நேரம் கழிச்சு உடம்பு சரியானதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த உணவு பழக்கம் கூடயே இருக்கும். அப்படி உணவு பழக்கம் கூடயே இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக திரும்ப உங்களுக்கு நோய் வருமானம் வரவே வராது. ஏன்னா உணவு பழக்கம் அப்படின்னு சொல்லி கொடுத்து ஆன்மீக ரீதியாக எப்படி இந்த உணவை பார்த்து எந்த மாதிரி வந்து சரி பண்ணணும், மருத்துவ ரீதியாக அந்த உணவை எப்படி பார்க்கணும், தெய்வ ரீதியாக அந்த உணவை எப்படி பார்க்கணும், இப்படி எல்லாம் வந்து விளக்கமாக அப்படியே ஒரு ஏ டு ஜெட்டு சொல்லி கொடுத்தது என் நண்பன் டாக்டர் ராஜேஷ். சரிங்களா? அதனால அந்த அனுபவம் அப்படிங்கிறது அது ஒரு அவர் ஒரு குரு வேறு. அதனால் குருவின் வழித்தொடரில் வரக்கூடிய அந்த உணவு பழக்கங்கிறது ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு வேலை செய்யும். நீங்கள் வீட்டில் சமைக்கிறது தான், புதுசாக ஒன்றும் பெரிய விஷயங்களாம் இல்லை. அப்போ அந்த உணவு பழக்கத்தை வீட்டிலே சமைக்கிறத உங்களுக்கு சொல்லும் போது உங்களுக்கு அது வந்து பழக்கமாயிருமா, அப்போ நீங்கள் நல்லா இருப்பீங்க. இதை செய்யறதுக்கு தான் மக்கள் என்ன பண்ண மாட்டாங்கன்னா வரமாட்டாங்க. எல்லாருமே என்ன கேட்குறீங்க அப்படின்னா, எங்கிட்ட கேட்குறவங்கலாம் உத்தரவாதம் கேட்குறாங்க. இது நூறு பர்சன்ட் சரி பண்ண முடியும் நீங்கள் சொல்ல முடியுமா, ப்ரூவ் பண்ணுவீங்களா, இதுக்கு முன்னாடி சரி பண்ணவங்களாம் வந்து பேச வைப்பீங்களா? இந்த உத்தரவாதம் கேட்கும்போது என்ன சொல்லிடுவாங்கன்னா, உத்தரவாதமே நான் கொடுக்க மாட்டேன், இதுக்கு முன்னாடி சரியாக இருந்தாங்கன்னா அவங்க கூப்பிட்டுலாம் பேசலாம் சொல்ல மாட்டேன், நீங்களே சரியாக இருந்தாலும் உங்களை கூப்பிட்டு பேச சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒவ்வொரு மனிதனும் தனக்கானதை மெனக்கெட்டு எது சரின்னு தேர்ந்தெடுத்து வர்றதுக்கு பழகணும். இப்போ நான் உத்தரவாதம் முடியாமல் போனா இறைவன் தான் எல்லாத்தையுமே செய்ய போறான். நம்ம வந்து வழிதான் காமிக்க முடியும். மன சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடிய விளக்கங்கள் இதை வந்து நீங்க எப்போ கரெக்டாக செய்றீங்களோ அப்போ உங்களுக்கு என்ன கிடைக்கும்? நல்ல வெற்றி கிடைக்கும், நல்ல வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்கும். ஒவ்வொரு விஷயமும் இறைவன் என்ன பண்ணுவார்னா உங்களை உருவாக்குறதுக்காக தான் சோதனையாக வந்து கொடுப்பார். எதுக்காகனா அவர் ஒரு master, is a master, not a monster. அப்போது உங்களுக்குள்ள தகுதி வந்து வளர்றதுக்கான வேலையை நீங்கள் செய்யலை அப்படின்னா அங்கே என்ன நடக்கும்? அங்கே கண்டிப்பாக வந்து பிரச்சனை இருக்க தான் செய்யும். அப்போ அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு நீங்கள் உங்கள் தகுதியை வளர்க்கறதுக்கான வேலையை நீங்கள் செய்ய வேண்டியதும் முக்கியமான கடமை.
சரி, மன அழுத்தம் ஏன் வருதுன்னு சொல்லியாச்சு இல்லையா? அதுக்கப்புறம் கிட்னி பிரச்சனை, கல்லீரல் பிரச்சனை இதெல்லாம் உடனே சரியாயிருமா? கிட்னி பிரச்சனை, கல்லீரல் பிரச்சனை உடனே சரியாயிருமானா, கல்லீரலில் வந்து பிரச்சனை வர்றதுக்கான அளவுக்கு செய்யணும் அப்படின்னா ஒரு மனுஷன் வந்து தண்ணி அடிச்சு தான் ஆகணும்னு அவசியம் இல்லை. அடிக்கடி கோவப்பட்டால் கூட என்ன ஆயிரும், கல்லீரலில் பிரச்சனை வந்துடும். அப்போ அடிக்கடி கோவப்படுறவங்க எல்லாருமே கல்லீரல் பிரச்சனை வந்து பயந்துருவீங்க. கோவப்படுறவங்க கல்லீரல் பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறேன் நான். சரிங்களா? அப்போ அந்த மாதிரி வரும்போது அதில் கொழுப்பு கட்டி வந்திருக்குதா, இல்லை வேற ஏதாவது வந்து கல்லீரலே வீங்கி போயிருக்குதா இப்படின்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வைத்தியம் கொடுக்கும்போது கல்லீரல் தன்னைத்தானே புதுப்பிக்கக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்த ஒரு உறுப்பு அப்படின்னு சொன்னோம்னா ராஜ உறுப்புல இந்த கல்லீரலுங்கிறது ஒரு நல்ல உறுப்பு. அது தன்னைத்தானே என்ன பண்ணிடும், மனிதருக்கு உள்ளுக்குள்ள அன்பு இருக்கும், அன்போட அவர் பேசுவார், ஆனால் வார்த்தைகள் வந்து அப்படி வெளிப்படும். இது அந்த உறுப்புகளுடைய குறைபாட்டினால் வரக்கூடிய ஒரு தன்மை. சரி, கிட்னி பிரச்சனை வந்துச்சுன்னா பயம் பயம் ஜாஸ்தியாக இருக்கும். அதிகமாக பயந்தாலும் கிட்னி பிரச்சனை வரும். அப்போது கிட்னி பிரச்சனை வந்தவங்க எல்லாருமே பயந்துக்கிட்டே இருக்க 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 என்ன ஆகும்னா யூரின் அதிகமாக போக ஆரம்பிக்கும். இந்த சுகர் பேஷண்ட் எல்லாம் பாருங்க, ஒரு சின்ன விஷயம் வந்தால் கூட பயந்துருவாங்க, சின்ன விஷயம் வந்தால் கூட மயக்கம் போடுற மாதிரி வந்துடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அங்கே கல்லீரலில் வந்து குளுக்கோஸ் சரியாக இது பண்ணாதனால இந்த யூரின் வந்து போய்கிட்டே இருக்கும்போது அந்த கிட்னி சோர்வடைஞ்சிரும், யூரின் பிளாடர் சோர்வடைஞ்சிரும். இது ரெண்டு சோர்வடையும் போது கிட்னியோட தன்மை தான் நரம்பு மண்டலத்துக்கு முக்கியமான வேலையவே செய்யுது. ஏன்னா அது நீராச்சா, அந்த நரம்பு வராமல் வேறு மாதிரி. அப்போது நீர்த்தன்மையெல்லாம் ரொம்ப இதாக இதாக எங்கேயெல்லாம் நரம்பு இருக்குதோ அங்கே பூராமே ஒரு சோர்வு வரும்போது மெயினாக வந்து மென்டலி டென்ஷன் ஆகுது, டயர்டாயிரும், உடம்பு ஃபுல்லாக சோர்ந்து போகிற மாதிரி ஆயிரும். அப்போ கிட்னி பிரச்சனை வேகமாக சரியாகணும் அப்படின்னா கிட்னியில் போகிறதே தண்ணி தான். அது பிரச்சனை வந்தோடனே தண்ணி வந்து குடிக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. தண்ணி வந்து குடிக்காமல் இருக்கிறதுனால அளவாக குடிக்க சொல்லிக்கிறாங்க, ரொம்ப குடிக்க சொல்லிட்டாங்க. அதனால உடம்பு சூடாகுது, அதனால வந்து கிட்னி ஸ்டோன் வர மாதிரி இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தாக எடுத்தால் கூட நான் குடிக்க முடியாமல் கஷ்டப்படுறேன் இப்படிலாம் சொல்லுவாங்க. அப்போ இதுக்கு என்ன பண்ணுறது? இதுக்கும் ஒரே இதுதான், ஒரே பதில் தான். எல்லாத்துக்கும் ஒரே பதில் என்னென்னா சரியான மருத்துவம், சரியான உணவு சாப்பிட்றது மட்டும்தான் முதல்ல தீர்வாக இருக்கும். சரி, டயாலிசிஸ் பண்ணுற சொல்கிறாங்களே, அது அலோபதி மருத்துவத்துடைய ஒரு வைத்திய முறை. நீங்கள் அவங்ககிட்ட போய் கேட்டிங்கனாலே அந்த டயாலிசிஸ் பண்ணுறதுனால என்ன நன்மை, எத்தனை நாளைக்கு இதை பண்ணலாம், இல்லை ஆயுள் முழுக்க நான் கேட்ட வரைக்கும் டயாலிசிஸ் பண்ணுறவங்க எல்லாத்தையும் கேட்ட வரைக்கும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆயுசு முழுக்க நாங்கள் பண்ணிருக்கிறோங்க, எங்களுக்கு தெரிஞ்ச சொந்தக்காரங்களும் ஆயுசு முழுக்க பண்ணாங்க, கடைசியில் அவங்க ஆயுசு முடியும் போது அப்படியே போயிட்டாங்க. ஒரு சில பேர் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாங்க, கிட்டத்தட்ட வந்து ஒருத்தர் இருந்து வாங்கி வைக்கிறது மெயினாக வந்து அவங்க சொந்தக்காரங்க தான் வாங்கி வைப்பாங்க, வாங்கி வைக்கிறது. அப்படி வாங்கி வச்சு கூட அவங்க வந்து வாழலைங்க அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நீங்கள் மருத்துவர்கிட்ட கேட்டிங்கன்னா உங்களுக்கு அதுக்கான விளக்கத்தை வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? டயாலிசிஸோட தன்மை அப்படிங்கிறத பற்றி நீங்கள் ஒரு ஆங்கில மருத்துவர்கிட்ட நீங்கள் உட்காந்து கேட்டு நீங்கள் தெளிவுபடுத்திக்கலாம். சில பேர் டயாலிசிஸ் பண்ணிகிட்டே தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து சந்தோஷமாக வாழ்ந்தவங்களும் இருக்கிறாங்க.
அப்படியே பேசுனாலும் தொண்டை கரகரன்னு இருக்குது, சரிங்களா? அப்போது கிட்னி இந்த மாதிரிலாம் இருக்கும்போது உங்களுக்கு இந்த நீர் முத்திரை இருக்கு இல்லையா, இந்த நீர் முத்திரையை பிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கிட்னி சம்மந்தமான பிரச்சனைக்கு ஒரு பேலன்சிங் வந்து கிடைக்கும். இது ஒரு வாய்ப்பு. அதுக்கப்புறம் குடல் சம்மந்தமான பிரச்சனைகளை வந்து தீர்வு வரணும், அதோட மூளை சம்மந்தமான பிரச்சனைக்கு தீர்வு வரணும் அப்படின்னா இந்த முத்திரையை நீங்கள் பிடிக்கும்போது உங்களுக்கு இதெல்லாம் இப்படி வைக்கணும். முத்திரையை எப்படி வைக்கணும்னு உங்களுக்கு செய்ய தெரியுதுக்காக பிடிச்சி காமிக்கிறேன், சரிங்களா? இந்த முத்திரையை பிடிக்கும்போது அதுக்கப்புறம் கிட்னி, அதுக்கப்புறம் இந்த கல்லீரல், இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு இல்லையா? அப்போது இதை பிடிக்க பிடிக்க நுரையீரலில் வந்து ஆக்சிஜன் ஃப்ளோ அதிகமாகி ரத்தம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிஜனோட சக்தி வந்து அதிகமாகக்கூடிய ஒரு முத்திரை இந்த முத்திரை, சரிங்களா? இந்த முத்திரை இந்த முத்திரையை பிடிக்கும்போது அந்த ஆக்சிஜன் லெவல் அதிகமாக அதிகமாக ரத்தம் சுத்திகரிக்கப்பட்டு அந்த சுத்திகரிக்கப்படுறது மூலமாக என்ன ஆகும், கல்லீரல் இருக்கக்கூடிய அமைப்பு சுத்தி சுத்திகரிப்பாகி உங்களுக்கு வந்து வெற்றி வந்து கிடைக்கும். உடம்புல கழிவுகள் தேங்கினாலும் நோய். அப்போது இந்த கழிவு நீக்க முத்திரையை நீங்கள் பிடிக்க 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 உங்களுக்கு என்ன ஆகும்னா உடம்புல கழிவு இருக்கு இல்லையா, அது வந்து வெளியேற வெளியேற உங்கள் உடம்பு வந்து ஆரோக்கியமாகும். அப்போ எந்த நோயுற்றவர்களாக இருந்தாலும் இந்த கழிவு நீக்க முத்திரையை முதல் வேலையாக பிடிக்கலாம். டெய்லி ஒரு பத்து நிமிஷம். அப்போது ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியை குடிச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், கழிவு நீக்க முத்திரையை பிடிச்சிட்டு அப்படியே அமைதியாக உட்காந்துடலாம், சரிங்களா? அப்படி அமைதியாக நீங்கள் உட்காரும்போது இந்த முத்திரை என்ன பண்ணுன்னா உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்ற தொடங்கும். சரி, மனம் சிரமமாக இல்லை குழந்தைகளுக்கு மெயினாக இப்போ படிக்கக்கூடிய குழந்தைகள் லவ்வில் போய்ங்கிறது, பசங்க ஏதாவது சொன்னாங்கன்னா அதை பார்த்து பயப்படுறது, இல்லைன்னா ஒரு சில ப பசங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நீ கிடைக்கலன்னா செத்து போயிடுவேன் அப்படின்னு பயமுறுத்துறது, இல்லை அந்த பையன் வந்து செத்து போயிடுவேன்னு பயமுறுத்துறானே சொல்லிட்டு பிள்ளைங்க வந்து உட்காந்து கவலைப்படுறது, இல்லைன்னா நீ கிடைக்கலன்னா நான் வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு படிக்காமையே உட்காந்துருக்கிறது, இது மாதிரி நிறைய விஷயம் அந்த பருவ வயசில் வரக்கூடிய ஏகப்பட்ட விஷயம் இருக்கு இல்லையா? அதோடு சேர்ந்து அவங்களுக்கு தன்னம்பிக்கையெல்லாம் இல்லாமல் ரொம்ப சோர்வாக, நம்ம யாரும் நினைக்க மாட்டாங்க, நம்ம அழகாவே இல்லை, நம்ம வந்து ரொம்ப மோசமாக இருக்கிறோம், நம்மகிட்ட பலம் இல்லை, நம்ம ஒல்லியாக இருக்கிறோம், நம்ம வந்து சரியாக படிக்க மாட்டோம் அப்படின்னு ஏகப்பட்ட பேர் தன்னுடைய மனம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு குறைபாட்டோடு இருப்பாங்க இல்லையா? அதில் சில ஒழுக்க நெறி ஒழுக்க நெறி மாறி வரும் இல்லையா? அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த குபேர முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயத்த நீங்கள் முதல்ல இந்த ரெண்டு விரலை இப்படி உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ரெண்டு விரலை வச்சு இப்படி பிடிக்கணும், சரிங்களா? இதையும் வந்து இப்படி சமங்கால போட்டு உட்காந்துக்கிட்டு இப்படி தொட மேலே வச்சுக்கணும். ஓகே, இந்த முத்திரையை நீங்கள் வந்து தொடர்ந்து குழந்தைங்க குழந்தைங்க பிடிச்சாலும் சரி, நீங்கள் பிடிச்சாலும் சரி, யார் பிடிச்சாலுமே வந்து பார்த்தீங்கன்னா தனக்குள்ள ஒழுக்க நெறி அப்படிங்கிறது அதிகமாகும்னு சொல்கிறாங்க முன்னோர்கள், சரிங்களா? ஸோ இந்த முத்திரைங்கிறது குபேர முத்திரைங்கிறது அவ்வளோ பலம். அப்போ உங்களுக்குள்ள ஒழுக்க நெறி அதிகமாக அதிகமாக நீங்கள் பலவிதமான வேலையை செய்வீங்க. அது மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருமானம் வரும். அதனால தான் இதை பண முத்திரைன்னு சொல்லுவாங்க. பணம் வந்தோம்னா குபேர முத்திரை பிடிப்பாங்க. பணம் வந்தால் குபேர முத்திரை பிடிக்க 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 உங்களுக்குள்ள ஒழுக்க நெறியை மாதிரி நீங்கள் ஒரு மேக்னெட் ஃபோர்ஸ் மாதிரி ஆவீங்க. தன்னம்பிக்கை உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் நல்லபடியாக வாழலாம். அப்போ இந்த முத்திரையை பிடிக்கிறப்போ நல்லா வர முடியும். ஸோ இதெல்லாம் ஒரு வழி.
இந்த கிட்னி, நுரையீரல் கூட என்ன ஆகும், ஆக்சிஜன் அதிகமாக சொன்னோம் இல்லையா, சுத்தமாகும். அதுக்கப்புறம் இது வந்து கழிவு நீக்கம் போகும்போது நுரையீரல் சுத்தமாகும். இந்த கிட்னி வந்து சரியாச்சுனாலும் உங்களுக்கு சுத்தமாகும். உங்களுடைய ஒழுக்க நிலை வர்றதுக்காக இந்த மாதிரி பிடிக்கிறீங்க இல்லையா, அதன் மூலமாகவும் சுத்தமாகும். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு, காற்று, ஆகாயம் மூன்றையும் சேர்த்து உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மண், நீர் ரெண்டையும் உள்ளடக்கி என்ன பண்ணுவோம், இது உங்களுக்கு சக்தி நிலைப்பாட்டை மேம்படுத்தி கொண்டு வரும். இது மாதிரி ஒரு நுரையீரல் பிரச்சனை ஏற்பட்டவங்களுக்கு அவங்களுக்கு என்ன முத்திரை பிடிக்கணும், அவங்க எப்படி வந்து மூச்சு பயிற்சி பண்ணணும், அவங்க என்ன உணவு சாப்பிடணும், அவங்க என்ன மருந்து எடுத்துக்கணும் அப்படிங்கிறத என் மனைவி Homeopathy டாக்டர், நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் டாக்டர் அம்மா Homeopathy டாக்டர், நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரோபதி தெரபிஸ்ட். நேச்சுரோ தெரபிஸ்ட்டுங்கும்போது இயற்கை சார்ந்த வாழ்வியல் முறை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையான பொருட்களை வச்சு வாழை இலை, மண், தண்ணியை வச்சு செய்யக்கூடிய ஒரு தெரப்பி. அதுக்கப்புறம் பாதத்தை சிகிச்சை Reflexology னா எலக்ட்ரோ Homeopathy வைத்தியம். அதன் மூலமாக எப்படி வந்து ஹோமியோபதியிலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சில நேரத்தில் மருந்தை உள்ளே எடுத்துக்கிற மாதிரியே நீங்கள் மேலேயும் தடவிக்கலாம். அப்படி தடவியும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கொடுக்க முடியும். அதுபோல் ஃப்ளவர் மெடிசன்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த இயற்கை சார்ந்த விஷயங்கள் நிறைய இருக்குது. இப்போ அதில் வந்து உங்களுக்கு எது தேர்வு, எது தேவையோ அதை எடுத்து உங்களுக்கு கொடுத்து அதை நீங்கள் பின்பற்றி போக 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 உங்களுக்கு வாழ்க்கையில் ஆரோக்கியத்தன்மை மேம்பட தொடங்கும். அதில் நீங்கள் வரக்கூடிய கண்டிஷனை பொறுத்து எல்லாம் முடிஞ்சு போய் முற்றி போய் கடைசி ஸ்டேஜில் வந்தால் ஃபோன் பண்ணி கேட்டால் நிச்சயமாக என்ன பண்ண முடியாது, அது நூறு பர்சன்டேஜ் விடுதலை அப்படிங்கிறது கொடுப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அப்போ டயாலிசிஸ் பண்ணால் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு மருத்துவர் சொன்னதுக்கு அப்புறமுமே நீங்கள் டயாலிசிஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா அது உங்களுடைய விருப்பம். அப்போது அதுக்கு என்ன நடந்தாலும் அதற்கு நீங்கள் தான் பொறுப்பு. அதே மாதிரி நல்ல ஆரோக்கியமான விஷயத்தில் இயற்கையில் வரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதே மாதிரி விருப்பப்பட்டு நீங்கள் வந்தீங்கன்னா அது உங்களுடைய விருப்பம், அதனால் வரக்கூடிய பலன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் தொண்ணூற்றி ஒம்பது வயசில் ரொம்ப எல்லாம் முடிஞ்சு போனதுக்கப்புறம் யாரோ ஒருத்தர் வந்து நீங்கள் தான் சொன்னீங்கல்ல என்னை சரி பண்ணி கொடுங்கன்னு கேட்டால் அதற்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. எண்பத்தஞ்சு வயசில், எழுபத்தஞ்சு வயசில், எழுபத்தி ஏழு வயசில், அறுபத்தஞ்சு வயசில் இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிரிட்டிக்கலான பொசிஷனில் ரொம்ப மோசமாக இருக்க சூழ்நிலை இருக்கவங்களை கூப்பிட்டு இதை பண்ணணும் அதை பண்ணணும் அப்படிங்கும்போது அவங்களுக்கு முயற்சி செய்து பார்க்கலாம். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு முயற்சி செய்து, வயதான அந்த மாதிரி கண்டிஷன் இருக்கவங்களுக்கு முயற்சி செய்து பார்க்கலாமே ஒழிய முழுமையாக க்யூர் பண்ண முடியுங்கிற வார்த்தையை நிச்சயமாக கொடுக்க இயலாது சில நேரத்தில். சரிங்களா? எப்பயுமே ஒரு வைத்தியத்தில் வந்து முழுமையாக க்யூர் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லவே கூடாதுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். இதனால் முழுமையாக க்யூர் பண்ணுறதுக்கு இறைவன் ஒரு நாள் மட்டும்தான் முழுமையாக முடியும். சரிங்களா? அப்போது எல்லா வியாதியும் முழுமையாக க்யூர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு வியாதி வர்றது அவங்க கர்மாவை பொறுத்து. அப்போ எந்த வியாதியை அவங்க வாங்கியிருக்காங்களோ அந்த கர்மா சம்மந்தப்பட்ட விஷயத்துல அவங்களுக்காக நடத்தும். அப்போ அந்த கர்மா தன்மையை தூக்கி போடாமல் எப்படி வியாதியை வந்து முழுசாக சரி பண்ணணும்னு நினைக்கணும்? அது நினைக்கிறது சரியா? கண்டிப்பாக தவறு. அதனால தெரிஞ்சுக்குங்க, உங்கள் உடம்புல இருக்க ஒரு வியாதி வந்திருக்குது, ஒரு பிரச்சனை வந்திருக்குது அப்படின்னா அது உங்களுக்கானது.
உங்களுக்கான அந்த விஷயத்தை, உங்கள் கர்மான விஷயத்தை நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு சிறந்த வைத்தியரை அணுகி அவங்கக்கிட்ட கேட்டு அதை முழுமையாக நீங்களே முறையாக செஞ்சு கழிச்சிடணும். வேற யாராவது பண்ணணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அவங்க அதை விட பவர்ஃபுல்லான ஆளாக இருக்கணும். இதுதான் வந்து இந்த இறைவனுடைய நியதி. சரிங்களா? எதுவாக இருந்தாலும் எங்கள் மாமா சொல்கிற மாதிரி, மாமனார் சொல்கிற மாதிரி, மாப்பிள்ள பிரச்சனை வந்துருச்சுன்னா அப்படி விட்டுட்டுலாம் ஓடாதீங்க. பிரச்சனை வந்துருச்சு என்ன பண்ணுங்க, அந்த பிரச்சனை என்னன்னு இறங்கி அதுக்குள்ள நின்று பாருங்க. பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சொல்யூஷன் கிடைக்கும். எதையும் பேசி முடிவு பண்ணி தீர்த்துக்கணுமே ஒழிய வெட்டு ஒன்று துண்டு ஒன்று ஓடக்கூடாது அப்படிம்பாரு. ரொம்ப சூப்பராக ஒரு நல்ல நண்பர் எனக்கு, என் தந்தையை போல. என் தந்தை எனக்கு ஒரு நல்ல நண்பர், ஒரு நல்ல குரு, அது மாதிரி வரும். அப்புறம் எங்கள் அப்பா என்ன சொல்லுவார்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா உனக்கு அதை விட பெரிய லெவலில் உனக்கு பெரிய ஆளாக போது நடத்தண்டா, அந்த பிரச்சனையை நீ ஃபேஸ் பண்ணி வந்துட்டீங்கன்னா நீ பெரிய ஆளாயிருவ அப்படின்னு. இதே நண்பன் குரு எனக்கு ராஜேஷ் என்ன சொல்லுவான்னா, உனக்கு ஒரு சோதனை வருது அப்படின்னா அந்த சோதனையில நீ இருந்து ஜெயிக்கிறியா, இல்லை அந்த சோதனையை விட்டு போட்டு ஓடியாந்துடுறியா? அந்த மாதிரி உங்கள் உடம்புல ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதை விட இன்னும் ஆரோக்கியமாக மாறுவதற்கு, நீங்கள் எதையோ கவனிக்காமல் உங்கள் உடம்பில் விட்டதை கவனிப்பதற்கு, அதை சரி செய்து உங்கள் வாழ்வை மேம்படுத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புன்னு அர்த்தம். மறந்துட வேண்டாம். அப்போ அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்க யார் கையில் இருக்குது? உங்கள் கையில் தான் இருக்குது. அப்போ நுரையீரல் பிரச்சனையாக இருந்தாலும், கிட்னி பிரச்சனை இருந்தாலும், கல்லீரல் பிரச்சனையாக இருந்தாலும், ஹார்ட் பிரச்சனையாக இருந்தாலும், மலச்சிக்கலாக இருந்தாலும், மனச்சிக்கலாக இருந்தாலும் அது தீரும் வரை நீங்கள் பயணம் செய்யணும். அந்த தீர்வு எங்கே கிடைக்குமோ அங்கே என்ன பண்ணணும், போவதற்கான வழியை இறைவா காமிவிட்டு இறைவனை வேண்டிக்கிட்டு நீங்கள் பயணிக்கணும். அதுதான் முக்கியம். இங்கே யாரையும் குறை சொல்ல முடியாது. சரிங்களா? யார் யாருக்கு எது எது கிடைக்க வேண்டுமோ அது கிடைத்தே தீரும். அதை தவிர வேறு எந்த வார்த்தையும் இல்லை. அந்த உலகம் முழுக்க அப்படித்தான். நம்மளுடைய கடைசி பயண முடிவு அப்படிங்கிறது மரணம் மட்டுமே. இதுக்கு இடையில தான் நம்ம என்ன பண்ணுறோம், எல்லா வாழ்க்கையும் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அந்த வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு போகிறதுக்கான வேலையை செஞ்சுட்டு இருக்கிறோம். அவ்வளோதான். மற்றபடி எவ்வளவு கட்டம் போட்டு பெரிய பெரிய கோடு போட்டு எல்லாம் பூட்டு போட்டு பூட்டிட்டா கூட தூக்கணும்னு இருக்கக்கூடிய ஆள், உயிரை தூக்கணும்னு இருக்கக்கூடிய ஆள் என்ன பண்ணிடுவாரு, டப்புன்னு தூக்கிடுவாரு. அது எங்கே இருந்தாலும் ஜீப்பு மாதிரி செம்மையாக நடக்கும். சரிங்களா? அதே நேரத்தில் நீங்கள் சந்தோஷமா வாழ வாழ இதே மாதிரி செம்மையாக உங்கள் வாழ்க்கையும் சூப்பராக இருக்கும். அதனால் பயப்படாதீங்க, சந்தோஷமா இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. எதை செய்யணுமோ அதை செய்வதற்கான வேலையை தொடங்குங்க படிப்படியாகவும். எங்கள் அப்பா சொல்லுவார், ஒரு விஷயத்தை நீ வந்து செய்யணும்னு தோணுச்சுன்னா செஞ்சிரு.
இருப்போமோ அப்படின்னு உனக்கு தோணும் பார்த்தியா, அந்த அந்த ஒரு ஃபீலிங் மட்டும் எப்பயுமே இருக்கிற மாதிரி வாழ்க்கையை வாழாத. யார்கிட்டயாவது கேட்டால் நல்லது கேட்டால் கிடைச்சிருக்குமோ, அவங்க மூலம் உதவி கிடைச்சிருக்குமோன்னு தோணுச்சுன்னா கேட்காம விட்டுறாத. கேட்டு அவன் கொடுக்கலைன்னா நான் கேட்டுட்டேன் ஆனால் அவன் கொடுக்கல அப்படின்னு உனக்கு ஒரு திருப்தி வரும், அது உன்னை வாழ வைக்கும். இல்லைன்னா கேட்டுக்கலாமோ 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 அப்படின்னு யோசனை வந்து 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 உன்னை துரத்தும் அப்படின்னாரு. அது உண்மை. அப்போது இந்த உடம்பு சொல்கிறத நீங்கள் கேட்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு எந்தெந்த வைத்தியம் இந்த வைத்தியத்துக்கெல்லாம் போகணும்னு தோணுச்சுன்னா அந்த வைத்தியம் போய் செஞ்சு பார்த்துருக்கலாமோ அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு வராத மாதிரி நீங்கள் வாழ்ந்தீங்க அப்படின்னா தேக ஆரோக்கியம் சூப்பராக இருக்கலாம். இதே விஷயத்தை வந்து உங்களுடைய பிஸ்னஸ்ஸு, குடும்ப வாழ்க்கை, உங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கை, அதுக்கப்புறம் உங்களுடைய ஆன்மீக வாழ்க்கை, இது எல்லாத்துலேயுமே நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்க. எங்கள் அப்பா சொன்னது சூப்பராக இருக்கும், நல்லா சூப்பராக வாழ்வீங்க. சரிங்களா? ஸோ தந்தையோட ஆசீர்வாதத்தோட இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க. உங்கள் யாருக்காவது உங்களுக்கு வைத்திய முறை வேணும்னா நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் எங்கிட்ட ஆன்லைன் கன்சல்டேஷன் பண்ணிக்கலாம். அந்த கன்சல்டேஷன் ஃபீஸ் கட்டிட்டு நீங்கள் ஆன்லைன் கன்சல்டேஷன் பண்ணிவிட்டு கன்சல்டேஷன் முடிஞ்சதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் டாக்டர் அம்மா எங்கள் அம்மா எங்கள் டாக்டர் அம்மாவுடைய Homeopathy மருந்து இருக்கு இல்லையா, அந்த மருந்துக்கான காஸ்ட் நான் உங்களுக்கு சொல்லுவேன். அந்த காஸ்ட்டை நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வீட்டு அட்ரஸுக்கே வந்து Homeopathy மருந்தை கொரியர் அனுப்பிச்சிடுவோம். இப்போ நீங்கள் அலையணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா இப்போ வயதானவங்க ரொம்ப முடியாமல் இருப்பாங்க. அந்த மாதிரி ரொம்ப முடியாமல் இருக்கிறவங்க எங்ககிட்ட கேட்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இவ்வளோ தான் முயற்சி பண்ண முடியுங்கிறத முன்னாடியே சொல்லிடுவோம். அப்போது அந்த முயற்சி பண்ணக்கூடிய வேலையை செய்யறதுக்கு தான் நீங்கள் வந்து அடுத்த ஸ்டெப் வந்து எடுத்து வச்சு வருவீங்க. எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனாலுமே கையெழுத்து வாங்குறது இதுதான் உண்மை. சரிங்களா? அப்போ நேச்சுரலில் வந்து நேச்சுரோபதி இயக்க கிளாஸ் வைத்தியம்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த வைத்தியத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பண்ணக்கூடிய இடத்துல அங்கேயும் வந்து கையெழுத்து வாங்கிட்டு செய்யறதை நீங்கள் வந்து போய் பார்க்க முடியும். அப்போ பொறுப்பு யாருடையது அப்படின்னு இங்கே வருது? பொறுப்பு நோயுற்றோடையதும் நோயுற்றோடு தொடர்பு இருக்காங்க இல்லையா, அவங்களோடதுன்னு அர்த்தம். அப்போ இந்த பொறுப்பை எடுத்துக்கணுமா எடுத்துக்கூடாதா? எடுத்துக்கணும். எப்போ? ஹாஸ்பிட்டல் போனதுக்கப்புறம். வீட்டில் நீங்கள் இருக்கும்போதே எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வெற்றி. அப்போ ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஆன்லைன் கன்சல்டேஷன் முடிச்சுட்டு உங்களுக்கு தேவையான உணவு மற்றும் அதுக்கப்புறம் என்ன இருக்குது மருந்து, இது ரெண்டையும் வந்து நீங்கள் வந்து நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்தே வாங்கிக்க முடியும். சப்போஸ் உங்களுக்கு டான் தெரப்பி பண்ண ஆசைப்பட்டால் சென்னையில் இருக்கிற மக்கள் சென்னைக்கு வந்து வரலாம். தற்சமயத்துக்கு ஒரு இடத்துல வந்து நான் போய் பண்ணுற மாதிரி பிடிச்சி வச்சுருக்கேன். அங்கே பேஷண்ட்ஸ் யாருமே வரல அப்படின்னா அந்த இடத்த காலி பண்ணிட்டு வந்ததுக்கப்புறமா அங்கே வந்து சென்னைக்கு வந்து என்ன பண்ண முடியாது, இந்த டான் தெரப்பி சம்மந்தமானதுக்கு நீங்கள் வர முடியாது. ஸோ இருக்கிற வரைக்கும் நான் சொல்லிட்டு இருப்பேன், இல்லைங்கிறப்போ பார்த்துக்கலாம். அதனால் யாருக்கா டான் தெரப்பி வேணும்னா இப்போது சென்னையில் இருக்க மக்கள் சென்னைக்கு வரலாம்.
இந்த பக்கம் இருக்கவங்க கோயம்புத்தூருக்கு வரணும்னா கோயம்புத்தூருக்கு வரலாம். சரிங்களா? ஸோ உங்களுக்கு தேவையான வைத்தியத்துக்கு நீங்கள் இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு உங்கள் விளக்கத்தை வந்து பெறுவதற்கான கட்டணத்தை கட்டிட்டு, அது ஒரு விளக்கம் முடிஞ்சதுக்கப்புறமா மருந்துக்கான கட்டணத்தை கட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு மருந்து அனுப்பிச்சிக்கப்படும். எங்கிட்டயே தான் வைத்தியம் பார்க்கணும்னு நான் சொல்ல, சரிங்களா? இது ஒரு உங்களுக்கு ஒரு விளக்கமாக எடுத்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல நீங்கள் என்ன பண்ணலாம், தாராளமாக வைத்தியம் பார்த்துக்குங்க. இது ஒரு பக்கம் என்னுடைய அறிவை அவங்க கூட பகிர்ந்துக்கிறேன். அது உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எங்கிட்ட வருவீங்க. இல்லை அந்த அறிவை வந்து பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் தனியாகவும் நிச்சயமாக நல்லபடியாக வாழ்ந்துக்க முடியும். அதுக்கு தான் இந்த வீடியோ பதிவு. சரிங்களா? நன்றி, வணக்கம். இன்னொரு பதிவில் சந்திப்போம்.